வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இது மார்ச் மாத பலன்கள். சிம்மராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி, அதாவது தொழில்ன்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது யார் முக்கியம்? தனம். ஸோ தனம், தொழில், இது ரெண்டுத்தையும் பார்த்தா தனம் அப்படின்னா அது புதன். ஏன்னா இரண்டாம் வீட்டுக்குடையவர் பதினோராம் வீட்டுக்குடையவர். தொழில்னு பார்த்தீங்கன்னா அது சுக்கிரன், அவர் பத்தாம் வீட்டுக்கு உடையவர். அப்போ இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் ஒரு சேர மீன ராசியில் சஞ்சாரம். உங்கள் ராசிநாதனும் அந்த இடத்துல போய் ஜாயின் பண்ணுறார். இதே நேரத்தில் அந்த எட்டாம் வீட்டு அதிபதியான குரு பரிவர்த்தனை யோகத்தில் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். இது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை பற்றி பேசுறது அப்படின்னா, எதிர்பாராத நல்ல ஒரு கெயின்ஸு. இப்போ உங்களுக்கு வர வேண்டிய டியூஸ் இருக்கலாம். எனக்கு செட்டில்மெண்ட் டியூ எவ்வளோ லட்சங்கள் எனக்கு வரணும். அதே போல் ஒரு ஒரு இடத்துல கடன் கொடுத்துருக்கீங்க, அந்த கடன் திரும்ப வருமா? ஒரு லாபத்துடைய ஒரு பங்கு நான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன், அது வருமா? அதெல்லாம் வரக்கூடிய காலம். அப்போ தனவரவு உண்டு. ஆனால் அந்த தனவரவு எப்படி இருக்கு? நீங்கள் சம்பாதித்த பணம் தான், ஆனால் அது கைக்கு என்ன வந்து சேரல. அது கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். அதனால் என்னாகும், மனசில் நல்ல தைரியம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில ப்ராப்பர்ட்டி டிரான்சாக்ஷன்ஸு, இந்த ப்ராப்பர்ட்டி டிரான்சாக்ஷன் கிணத்துல கல் போட்ட மாதிரி, ஒன்று ப்ராப்பர்ட்டி விற்றுரும் பணம் வராது, இல்லை ப்ராப்பர்ட்டி விற்காம நிற்கும். இதை விற்றா எனக்கு ஒரு பெரிய ரிலீஃபு. அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், தன வரவுகள், இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படும் சிம்மராசி நேயர்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் மிகுதியாக இருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் ட்ரிக்கி சுச்சுவேஷன். என்ன காரணம்னா, இரண்டாம் வீடு என்பது படிப்பை பற்றி பேசுறது. இந்த இரண்டாம் வீட்டுக்குடைய புதன் அவர் ஏற்கனவே வித்யா காரகன் என்ற பெயர். அந்த புதன் என்ன செய்கிறார், எட்டாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்துக்கு போய் அங்கே சுக்கிரனோட சேர்றார். அப்போ புதன் பவர்ஃபுல்லாக இருக்கார், ஆனால் அவர் இருக்கிறது எட்டாம் வீடு. அப்போது படிப்பை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம்னா, don't get carried அவே அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் உங்களுக்கு சொல்லும். இப்போது நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சால் நமக்கு தோல்வி இல்லை. ஆனால் திடீர்னு சொல்லுவான், பேப்பர் லீக் அவுட் ஆயிடுச்சுப்பா, இந்த பத்து கேள்வி படிச்சுக்கோ, நல்லா படிச்சுக்கோ, இந்த பத்து கேள்வி இதுக்கு பதில் எழுதிடுமோ அந்த ப எப்படியா சொன்னா அதை பார்த்து அது அதை வந்து லேசாக பார்த்துங்க. ஆனால் நீங்கள் படிக்கிறபடி படிங்க. என்ன காரணம்னா, ஏமாற்றங்கள் ஏற்படலாம். ஒன்றை எதிர்பார்த்து ஒன்று நடந்தால் எப்படி இருக்கும்? அதனால் நம்ம யூஸ்வலாக நம்ம செய்கிறத செய்யணுமே தவிர, இந்த குறுக்கு வழியில் யாராவது எதாவது ஒன்று சொன்னால் எனக்கு ரொம்ப தெரியும்னு சொல்கிறான், அப்படியாப்பா கேட்டுக்கோ, எதுவுமே வேண்டாம், நிராகரிக்க வேண்டாம். ஆனால் அதையே நம்பாத.
உன் திறமையை நம்பு, உனக்கு வெற்றிகள் பிரமாதமாக இருக்கும். என்னென்னா எட்டாம் வீடாக இருந்தாலும் அது நீச்ச பங்க ராஜயோகம். புதன் நிச்சயமாக சிறப்புகளை செய்கிறார். ஆனால் அது மறைவிடம், எட்டாம் இடம். அப்போது மற்றவர்கள் கொடுத்த ஒரு ராங் அட்வைஸால் you may get carried away and spoil. ஐயோ அந்த ராஸ்கல் அவன் சொன்ன பேச்சை நான் கேட்டேனே கேட்டேன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. காலம் கடந்த வருத்தம், தப்பு. உங்கள் திறமையை நீங்கள் நம்புங்க, தைரியமாக செயல்படுங்க. அது என்றைக்குமே உங்களை கைவிடாது, வெற்றியை நிச்சயமாக நிறைத்து தரும். அப்போது சிம்மராசி நேயர்களுக்கு பண விஷயத்தில் பெரிய அளவு அட்வான்டேஜ். அதே நேரத்தில் மற்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு காலமாகவும் இது அமைகிறது.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.